இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தில்லியில் கடந்த மாதம் 15ஆம் தேதி ஆஸ்திரேலியாவிற்கு அனுப்ப வைத்திருந்த 50 கிலோ சியூடோ எபிட்ரின் என்ற ரசாயனத்தை மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் கைப்பற்றினர். அந்த ரசாயனத்தின் சந்தை மதிப்பு 75 கோடி ரூபாய் என கூறப்படுகிறது. வழக்கமாக இந்த ரசாயனம் ஆஸ்துமா, சைனுசைட்டிஸ் போன்ற சுவாச பிரச்சினைகளுக்கு மருந்தாக பயன்படுகிறது. அதே நேரம் மெத்தபெட்டமைன் என்ற போதைப் பொருளுக்கு மூலப்பொருளாகவும் பயன்படுகிறது. கடத்தலில் ஈடுபட்ட தமிழகத்தைச் சேர்ந்த முகேஷ், முஜிபுர் ரஹ்மான், அசோக் குமார் ஆகியோரை அதிகாரிகள் கைது செய்தனர். விசாரணையில் இந்த கடத்தல் கும்பலின் தலைவனாக செயல்பட்டவர் திமுகவின் சென்னை மேற்கு மாவட்ட அயலக அணி துணை அமைப்பாளராக இருந்த Jaffer Sadiq என்பது தெரிந்தது. அவரது சகோதரர்கள் முகமது சலீம், மைதீனும் இதில் ஈடுபட்டுள்ளனர். இவர்கள் கடந்த 3 ஆண்டுகளில் 3500 கிலோ போதைப் பொருட்களை 45 முறை வெளிநாடுகளுக்கு அனுப்பியிருக்கலாம் என கூறப்படுகிறது. அதன் மூலம் 5000 கோடி ரூபாய் வரை சம்பாதித்திருக்கலாம் எனவும் தெரிய வந்துள்ளது. Jaffer Sadiqக்கு ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி சொந்த ஊராக இருந்தாலும் தொழில் நிமித்தமாக சென்னை பெரம்பூருக்கு இடம்பெயர்ந்தார். முதலில் தன் சகோதரர் சலீமுடன் சேர்ந்து ரியல் எஸ்டேட் தொழில் செய்தார். ஒரு கட்டத்தில் தொழில் ரீதியாக சிலருடன் பிரச்சினை உருவாகி கடும் நெருக்கடி ஏற்பட்டது. பின் சென்னை பர்மா பஜார் தொடர்பு ஏற்பட அங்கிருந்தபடியே வெளிநாட்டுப் பொருட்களை இறக்குமதி செய்து வியாபாரத்தில் ஈடுபட்டனர். 2010 வரை இப்படி சென்று கொண்டிருந்த Jaffer Sadiq அதே பர்மா பஜார் தொடர்பை பயன்படுத்தி நடிகர் சரத்குமார் நடிப்பில் வெளியான ஜக்குபாய் படத்தை திருட்டு விசிடியில் தயாரித்து புழக்கத்தில் விட்டார். இது தொடர்பான பிரச்சனையில் Jaffer Sadiq கைதாகி சிறைக்கு சென்று வந்தார். அதன் பிறகு Jaffer Sadiqக்கும் சகோதரரும் வெளிநாடுகளிலிருந்து சட்ட அனுமதி பெறாத பொருட்களை எடுத்து வரும் குருவியாக செயல்பட தொடங்கினர். அப்போது அவர்களுக்கு சர்வதேச அளவில் போதைப்பொருள் கடத்தும் நபர்களோடு தொடர்பு ஏற்பட்டது. அதை வைத்து தமிழகம் மூலம் போதைப் பொருட்களை கடத்தி வந்தனர். அந்த வருமானம் மூலம் சினிமா பிரபலங்கள், போலீஸ் அதிகாரிகள், அரசியல் முக்கியஸ்தர்கள் என தமிழகத்தின் பல விஐபிக்களுடன் நெருக்கமாகிவிட்டனர். பணத்தை தண்ணீராக வாரி இறைத்து பலரையும் தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்த Jaffer Sadiq ஒரு கட்டத்தில் கோவை பகுதியில் பிரமாதமாக நடக்கும் ரேவ் பார்ட்டி எனும் போதைப்பொருள் பார்ட்டியை சென்னையிலும் அறிமுகம் செய்தார். ECR பண்ணை வீடுகளில் சிறப்பாக ஏற்பாடு செய்த ரேவ் பார்ட்டிகள் அடிக்கடி நடந்தன. இதில் தமிழக அரசியல், சினிமா பிரபலங்கள், தொழிலதிபர்கள், போலீஸ் உயர் அதிகாரிகள் என பலரும் சென்று வந்ததாக கூறப்படுகிறது. இதன் மூலம் ஆளுங்கட்சியில் மிக மிக முக்கியமான புள்ளிகளுடன் தன் செல்வாக்கை வளர்த்து கொண்டார். பல ஆளும் கட்சி பிரமுகர்கள், போலீஸ் உயர் அதிகாரிகளுடன் அவர் எடுத்துக்கொண்ட போட்டோக்கள் இப்போது வெளியாகி இருக்கின்றன. மத்திய போதை தடுப்பு பிரிவு அதிகாரிகள் தன்னை தேடி வருவது தெரிந்ததும் Jaffer தலைமறைவாகிவிட்டார்.
அதற்கு முன் அவர் யாருடன் போனில் பேசினார் என்ற தகவலை போலீசார் எடுத்துள்ளனர். சினிமா பிரபலங்கள், போலீஸ் அதிகாரிகள், ஆளும் கட்சி அரசியல் பிரமுகர்களும் தொடர்ச்சியாக ஜாஃபரிடம் பேசியது தெரிய வந்துள்ளது. குறிப்பாக சென்னை கிரீன்வே சாலையிலிருந்து தொடர்ச்சியாக அழைப்புகள் வந்துள்ளதை போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். Jaffer சாதிக்குடன் திரைப்பட இயக்குனர் அமீர், இஸ்லாமிய மார்க்க பேச்சாளர் அப்துல் ஃபாசித் புகாரி இணைந்து நடத்தி வரும் லா கஃபே நிறுவனத்தை பற்றியும் பல தகவல்கள் கிடைத்துள்ளதாக தெரிகிறது. இஸ்லாமிய மார்க்க போதகர்கள் மூலம் ஆயுத போராட்ட குழுக்களுக்கும் Jaffer பண உதவி செய்திருக்கிறார் என்ற கோணத்தில் NIA விசாரிப்பதாக கூறப்படுகிறது. அடுத்த கட்ட விசாரணையில் மேலும் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகலாம் என சொல்லப்படுகிறது.